அம்மாவின் இறப்பிற்கு பிறகு வாழ்க்கையே தொலைத்த கனகா. எதிர்பாராத விதமாக கனகாவின் வாழ்வில் விழுந்த மூணு இடிகள், அதனால் பறிபோன கனகாவின் வாழ்க்கை. இன்று யாரும் இல்லாத அனாதை போல வாழ்ந்து கொண்டிருக்கும் கனகாவின் வாழ்க்கையில் என்னதான் நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழம்பெரும் நடிகையான தேவிகாவுக்கும் இயக்குனர் தேவதாசுக்கும் அன்பு மகளாக பிறந்தவர் தான் கனகா. கனகா பிறக்கும் போதே பர்ன் வித் சில்வர்ங்கிறதுனால ரொம்ப பெரிய கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்காம ரொம்ப சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. நாம தான் சினிமா வாழ்க்கையில பலவித கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். தன்னுடைய மகளாவது நல்லா படிச்சு ஒரு டாக்டராக வேண்டுங்கிறதா கனகாவோட அம்மாவின் ஆசை. மணிரத்னம் இயக்குன கீதாஞ்சலி படத்திலேயே கனகாவுக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு வந்த போதும் அதை மறுத்திருக்காங்க தேவிகா. என்னதான் தேவிகாவுக்கு கனகா படத்துல நடிக்கிறது பிடிக்கலைனாலும் கனகாவுக்கே ஒரு கட்டத்துல ஆசை வந்திருக்கு தான் ஹீரோயினா நடிக்கணும்னு. உடனே தேவிகாவும் தன்னுடைய மகளை எப்படியாவது நல்ல ஒரு ஹீரோயினா ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிருக்காங்க. அப்பதான் கங்கை அமரன் அவர்கள் கரகாட்டக்காரன் படத்தை இயக்கிறதுக்காக ஒரு நடிகையை தேடிட்டு இருக்காரு. அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட தேவிகா கங்கை அமரன் வீடும் தேவிகா வீடும் ஒரே தெருவுல இருக்கிறதுனால தன்னுடைய மகளை அழகாக அலங்காரம் செய்து அப்ப அப்ப கங்கை அமரன் முன்னாடி கூட்டிட்டு போய் காமிச்சிருக்காங்க. ஒரு நாள் தாவணி பாவாடையில் மிகவும் அலங்காரம் செய்தபடி தன்னுடைய மகளை கங்கை அமரன் வீட்டிற்கு கூட்டி சென்றுள்ளார் தேவிகா. உடனே கனகாவை பார்த்த கங்கை அமரனின் மனைவி, ரொம்ப அழகா தேவதை போல இருக்கா, இவளை உங்க படத்துல நடிக்க வச்சா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கங்கை அமரன் அவர்களும் புது ஹீரோயினை தன்னுடைய படத்துல அறிமுகம் செஞ்சு அந்த படமும் செம ஹிட் அடிச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் கரகாட்டக்காரன் படம் பிடிக்குங்கிறத ஹார்ட்டின் மூலம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு காலகட்டத்துல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட கனகா ரொம்பவே இலகிய மனம் கொண்டவங்களாக இருந்திருக்காங்க. யாருக்காவது ஷூட்டிங் ஸ்பாட்ல அடிபட்டு ரத்தம் வந்தாலே அதை பார்த்து அழுதுட்டு மயக்கம் போட்டு விழுந்துற அளவுக்கு ரொம்ப அப்பாவியான பெண் கனகா. இவங்களோட வாழ்க்கையில அம்மாவும் அப்பாவும் கருத்து வேறுபாட்டின் காரணமாக தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்ததுனால இயற்கையிலேயே இவங்களுக்கும் தனியாக இருக்கிறதா ரொம்பவே பிடிக்குமாமா. யாரிடமும் ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அதிகமா பேச மாட்டாங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட் மட்டும் இல்லாமல் எங்கு சென்றாலும் தன்னுடைய அம்மாவை கூடவே அழைத்து செல்லும் கனகா தன்னுடைய அம்மா சொல்லாமல் பத்திரிகைக்கு கூட பேட்டி கொடுக்க மாட்டாராம். அப்படி அம்மாவின் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருந்த கனகாவுடைய வாழ்க்கையில் தன்னுடைய அம்மாவின் திடீர் மரணம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அம்மாதான் தன்னுடைய வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டிருந்த கனகா அம்மாவின் இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ரொம்பவே தடுமாறி போய்விட்டார். அதற்கு பிறகு தன்னுடைய மகளான கனகாவை தேடி வந்த தேவதாசும் தன்னுடைய அப்பா தன்னுடைய சொத்துக்காக தான் தன்னை தேடி வருகிறார் என அவரையும் வெறுத்து ஒதுக்கியுள்ளார். திடீரென கனகா கலிபோர்னியாவை சேர்ந்த இன்ஜினியர் ஒருவரை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார் என ஒரு புரளியும் கிளம்பியது. இதை பற்றி கனகாவிடம் கேட்டபோது அவர் பதினைந்து நாட்களில் தான் என்னுடன் இருந்தார், திடீரென காணாமல் போய்விட்டார், அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை என தெரிவித்திருந்தார். திடீரென தனிமையில் இருந்த கனகா கேன்சரால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார் என ஊரெல்லாம் வதந்தி கிளம்பியது. இப்படி நான் உயிரோடு இருக்கும் போதே இறந்து விட்டதாக ஏன் வதந்தியை கிளப்புகிறார்கள் என மிகவும் வேதனையில் மனம் துடித்து போனார் கனகா. அப்படி அம்மாவின் இறப்பிற்கு பிறகு வெறும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் மட்டுமே சந்தித்த கனகா இப்பொழுது தனிமையில் வாழ்ந்து வருகிறார். உங்களுக்கு கனகாவை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க.